குழு நண்பர்களுக்கு வணக்கம். சனிக்கிழமை மாலை 3:15, ஆகஸ்ட் 24, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமுதி அருகில் உள்ள நகரத்தார்குறிச்சி, அந்த இடத்துல கமுதியிலேருந்து 6 கிலோமீட்ரு. இப்போது அந்த இடத்துல இந்த ஜோ அவரோட இடத்துல தான் காலையில், அதாவது மொத குழி எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தெரியுதுங்களா, மொத குழி எடுத்து வரப்பு எடுத்தோம். ஐயா வந்து ரொம்ப பெருசாக குமிக்க வேணாம், போட்டதும் போடாத மாதிரியே தெரியணும். ஏன்னா அப்படியே கும்மலாக வச்சோம்னா அப்படியே தம்ப் பண்ணுற மாதிரி, அதை மூச்சு அடைச்சது மாதிரி ஆயிரும் குழிக்கு. அதனால் மூடும் போது ஓரளவுக்கு அதை போட்டும் போடாத மாதிரி தெரியணும் அப்படின்னு அவர் சொன்னார். அதனால் பாருங்கள், இதையும் நம்ம சுரண்டி இதில் போட்டோம். அதாவது வரப்புக்கு ஓரத்தில் இருக்கிறதையும் சுரண்டி இங்கே போட்டோம், இதையும் சுரண்டி இங்கே போட்டோம். அதாவது ரெண்டாவது குழிக்கும் மூணாவது குழிக்கும் உள்ளதும் சுரண்டி போட்டு, அப்புறம் அந்த ரெண்டாவது குழியில் உள்ள மண்ணையும் எடுத்து போட்டு இதை பண்ணுனது, மொதல் குழியை மூடினது. இப்போ ரெண்டாவது குழிக்கு வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது குழி நோண்டுறாங்க பார்த்தீங்களா? மூணாவது குழி நோண்டி போட்டு இது ரெண்டுக்கும் இடையில உள்ளதை தூக்கி அப்படியே ரெண்டாவது குழிக்கு போடுறாங்க, சரிங்களா? இப்படி போட்டு இந்த ஆக்கியிருக்கிறாப்லையா இந்த மட்டம், சரிங்களா? இந்த அளவுக்கு ஓரளவுக்கு, சரிங்களா? ஆனால் இது முதல் வருடம் உங்களுக்கு தாவாக தான் ஆகும் மழை பெஞ்சா. ரெண்டாவது வருடம் நம்ம மட்டம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரியா. இப்போ மூணாவது குழியை மூடுறதுக்கு பாருங்கள், இதை சுரண்டி மூடுறாரு, சரிங்களா? இதை சுரண்டி மட்டும்தான் மூடுறது. இந்த மூணாவது குழிக்கும் ரெண்டாவது குழிக்கும் உள்ளதை சுரண்டி ரெண்டாவது குழியை மூடியாச்சு. இப்போ மூணாவது குழியை மூடுறது இந்த பக்கம் எட்டுற வரைக்கும் நம்ம சுரண்டி இதுக்குள்ளே போட்டு இதை மூடணும், சரிங்களா? இதுதாங்க. இப்போ அதாவது புஞ்சைக்கான வடிவமைப்பு. புஞ்சை நஞ்சை ரெண்டுக்குமே வரப்பு வந்து ஒரே மாதிரியே தான், இப்படி தான். ஆனால் என்ன, புஞ்சையில் வந்து நம்ம வெப்பாத்தி குழி எடுப்போம். இது இப்போ தான் புஞ்சைக்கு பண்ணுறதுனால அடுத்த ஆண்டு வெப்பாத்தி குழி எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் மரங்கள் தான் வைக்க போகிறாங்க அவங்க. இதுக்கு அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்ப்போம். நன்றிங்க.